நான் தாசம்மா காலனிலேருந்து வரேன். தாசம்மா இந்த இடத்துல வந்து இந்த கண்காட்சியை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு பத்து டன் பாறாங்கல் தூக்கி நெஞ்சில் வச்ச மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து பஞ்சு மாதிரி ஆகிப்போச்சு. அப்படியே வந்து ரொம்ப தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம்லாம் நிறைய பேர் வந்து பார்த்தாங்கன்னா இன்னும் நல்லா தெளிவாகிடுவாங்க. இது நல்ல விஷயம் நல்லா சொல்லிப்பட்டிருக்கு. நம்ம வந்து சிலை கிளை இருக்கிறோம், ஏதோ கும்பிட்டுட்டு அப்படி இப்படி போயிட்டு இருந்தான். ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது வந்து என்னை வணங்காத, என்னை வந்து காலை தொட்டு கும்பிடாத, உன்னை நான் வச்சு ஒரு நல்ல ஒரு கருத்துக்கெல்லாம் சொல்லி என்னை அப்படியே நல்லா இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன் நான். உண்மையிலே அந்த டென்ஷன், அந்த கோபம் கோபம் எதுவுமே இல்லாமல் எல்லோரும் நான் நேசிக்கணும், எல்லோரும் விரும்பணும். பொதுவாக எல்லாமே வந்து ஒரே இது வர. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம என்னென்னமோ பார்த்துருந்தோம். இதே வந்து அந்த வெளிநாட்டிலலாம் மசூதி இடிக்கிறது, அதுக்கப்புறம் ட்ரெயினில் போகும்போது எல்லோரும் கொளுத்துறது, இந்த மாதிரி வந்து நிறைய பேர் இந்த நம்ம நம்ம தப்பான கருத்துக்களில் வந்து நம்ம பிரதமர்கள்லாம் பண்ணி இந்த மாதிரி முஸ்லீமில் ஒழிக்கணும்னு நினச்சி என்னென்னமோ பண்ணியிருந்தாங்க.
தப்பான கருத்துக்களே இருந்திருக்கு.
ஆனால் இங்கே வந்து சேரும் சுத்த சகோதரனை நினைக்கிற மாதிரி நினச்சி நல்லா ஒரு புத்திமதி சொல்லி நல்லா ஒரு புக்ஸெல்லாம் கொடுத்து நல்லா என்கரேஜ் பண்ணுறாங்க. உண்மையிலே வந்து இது எல்லாருமே நேசித்து எல்லாருமே பார்த்தாங்கன்னா எல்லாமே தெரிஞ்சிருவாங்க. இந்த அடிதடி சண்டை கிண்டை வெட்டு குத்து இந்த கெட்ட எண்ணமே வராது. இங்கே வந்தோன்னா எல்லாமே ஒரு ஒரு ஹாப்பியாக சந்தோஷமாக மைண்ட் வந்து ஒரு ஒரு சமத்துவம் சமாதானம் எல்லாமே வந்து நல்லா அருமையாக இருக்குது. இது எல்லாமே வந்து எல்லா முஸ்லீம் கிறிஸ்டின் இந்துஸ் மொத்தமே மனிதனாக சேர்ந்து எல்லாமே பார்த்தாங்கன்னா அந்த கண்காட்சியை உண்மையிலே வந்து எல்லாமே ஹாப்பியாக ஆகிடுவாங்க. எந்த பேட் ஹாப்பி அந்த கெட்ட எண்ணம் எந்த இதுவும் வராது அவங்களுக்கு. நான் இப்போ ஹாப்பியாக இருக்கேன், நான் சந்தோஷமாக இருக்கேன்.
நன்றி நன்றி சார், ரொம்ப நன்றி சார்.